வாழ்க வையகம். ஞான வெளியில் நாம் தொடர்ந்து கேட்டு வரும் ஞான சிந்தனை இல்லையா? ஞானத்தினுடைய பலன், ஞானத்தினால் நமக்கு என்ன லாபம், ஏன் ஞானம், ஞானம் எது, ஞானத்தினுடைய நிலை எது, அதெல்லாம் தெரியாது. ஞானம் நம்ம சாதாரணமாக சொல்கிற ஒரு வார்த்தையாக எடுத்துவிடக்கூடாது. ஞானம் என்பது அது ஒரு குணம் கூட அல்ல. ஞானம் என்பது குணம் அல்ல, அதாவது சிந்தித்துக் கொள்ள வேண்டும். It's not an character. நிறைய பேர் நினைச்சிடுவாங்க ஞானம்னா அறிவு, லைக் நாலேஜ், ஞானம்னா ஒரு சென்ஸ் இல்லையா? ஆனா ஞானம் அப்படிப்பட்டதல்ல. ஞானம் எப்படிப்பட்டதுன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுள் அடக்கியது. ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுள் அடக்கியது. ஞானத்துக்கு என்ன இருக்கும் சொன்னா பேசிக். நான் தான் அன்னைக்கு சொன்னேன், பலம் பலன் சொன்னேன் இல்லையாடா? ஞானம் வந்து ஆஹ் அடிநிலை வேறாகவும் வெளிநிலை மரமாகவும் இருக்கும். வெறும் வேரும் அல்ல, வெறும் வெளியில தெரிகிற மரம் அல்ல. அடிநிலை வேர், வெளிநிலை மரம், இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் ஞானம். அப்ப அது எப்படி இருக்கும்? ரொம்ப காங்கிரீட்டா இருக்கும். அடியில அந்த வேர் வந்து மண்ணை பற்றி பிடித்து கொண்டு தான் நிலையாக இருப்பதற்குரிய வழிமுறைகளை தெரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும். வாழ்ந்து கொண்டு என்ன பண்ணணும்னு சொன்னா, வெளியில உள்ளவர்களுக்கு அதை வெளிப்படுத்தி பிறரை வாழ வைக்கும் ஒரு மரமாக. மரம் வந்து தான் எப்படி வாழுதுங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லாது. வேற பாய்ச்சம், ஆணி வேர்னு ஓடும், சல்லி வேர் ஓடும், பக்கவாட்டிக்கு போகும், நிறைய வேர்கள் எல்லாம் மண்ணுக்கடியில் போகும். உங்களுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கிளை, கிளையில் இருக்கும் இலை இல்லையா? அந்த கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பூ, காய், பழம், அவ்வளவுதான் வெளிப்புற சமாச்சாரம். இந்த வெளிப்புறம் காட்டக்கூடியது எதுன்னா பயன். இதுதான் பெனிஃபிட், ப்ராஃபிட். வெளிப்புறம் தெரிவதெல்லாம் பயன், லாபம்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ராஃபிட். அடிநிலையில் இருக்கக்கூடியது பலம். அது பலத்தை தன்னுள் வளர்த்து மற்றவர்களுக்கு பலனை கொடுக்கிறது. இதுதான் ஞானம். இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, நம்முடைய பேசிக் லைஃபே வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒட்டுமொத்தமாக சாதாரணமா இல்ல. இந்த வாழ்க்கை அமைப்பு வந்து நீங்களும் வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் வாழ்விக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய சித்தாந்தம். The study of human life. மனித வாழ்க்கையை பத்தி நீங்க ஆராய்ந்துட்டு போனீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு மனிதன் பிறந்தான்னா அவனுடைய சாவு வரை வாழணும். அந்த வாழ் வாழ்ந்ததற்கு அடையாளமாக தன்னை சார்ந்தவர்களுக்கு அவன் உதவ வேண்டும், அவ்வளவுதான். எப்படியாவது உதவலாம், பணம் கொடுத்து தான் இல்லை, வழிகாட்டி கொண்டு உபதேசம் சொல்லிக் கொண்டு அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து கொண்டு அவருடைய மனம் பலத்திற்கு இவர்கள் ஒரு ஆத ஆதாரமாக இருந்து கொண்டு எப்படியும் வாழலாம். ஒரு மனிதனுக்கு உதவுவது என்பது இப்படித்தான் அப்படித்தான் என்பது இல்லை. நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். எந்த வண்ணத்திலும் உதவலாம். சில நேரங்கள்ல நீங்க அவனை தொல்லைப்படுத்தாம இருந்தாலே அதுவே உதவிப்பாங்க. ஊர்லயே சொல்லுவாங்க, அவன் உபகாரம் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, உபத்திரவம் இல்லாம இருந்தா போதும் பாங்க, இல்லையா? ஒருவனை நீங்க சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தா அதுவே அவனுக்கு டென்ஷன் ஆயிரும். என்னடா இவன் இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பா சேர்ந்ததே ரொம்ப வம்பா போச்சு. சில நேரங்கள்ல நீங்க அவனை கண்டுக்கவே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவனுக்கு போனே பண்ண மாட்டீங்க, அவன் எப்படி இருக்கான் என்ன இருக்கான் எதுவுமே கேட்க மாட்டீங்க. அப்ப அவனுக்குள்ள தோணும், இவன்லாம் ஒரு ஃப்ரெண்டா, என்ன அது நான் இருக்கனா செத்துட்டேனான்னு கூட கேட்க மாட்டேங்கிறானே. நல்லா சிந்திக்கணும். அவனை அடிக்கடி கேட்டுக்கொண்டு தொல்லைப்படுத்திக் கொண்டிருந்தாலும் பிடிக்காது, கேட்காமல் ஒதுங்கினால் இதுதான் உலகம். அப்ப நீங்க நல்லா சிந்திக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித சிந்தனையில் வாழ்கிறார்கள். Each and everybody have their own position, own thoughts, own ways. அதுலதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. அவனை போல இவனை போல அவங்க இவங்க ஒவ்வொரு ஆளும் தனி. அப்ப அந்த ஒவ்வொரு ஆளுக்கும் நீங்க யாரோட பேசுறீங்களோ அவன் கேரக்டர் தக்கவாறு நீங்க சொல்லணும். ஒருத்தன்ட்ட போய் நீங்க பேசுறீங்கன்னு வைங்களேன், அவன் வந்து திமுக காரன்னு வைங்க, சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க அவன்கிட்ட பேசும்போது திமுக இன்னும் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொன்னா அவன் சந்தோஷப்படுவான், அக்செப்ட் பண்ணுவான் இல்லையா? கண்டிப்பா. இதேதான் நீங்க இன்னொரு நண்பர், அவரும் நண்பர் தான், அவரும் அதிமுகன்னு வைங்களேன், அவர்கிட்ட பேசும்போது சொல்றீங்க கண்டிப்பா அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், அதிமுக தான் ஜெயிக்கும், அவன் சந்தோஷப்படுவார். ஆனா இப்ப நீங்க சொன்னது ஆளாளுக்கு வேறு, ஆளாளுக்கு வேற, ஒரே மேட்ரு, ஆனா வேறு வேறு விதமான உணர்வுகளை உண்டாக்கி விட்டுருக்கிறது. இப்ப நீங்க திமுக காரன்ட்ட போய் அதிமுக ஜெயிக்கணும்னா அவன் நம்மளை அடிக்க வருவான், பகைப்பான். அதிமுக திமுக ஜெயிக்கணும்னா அவன் நம்மளை பகைப்பான். ஆனா சொல்லக்கூடியது ஒரே மேட்ரு தான்.
இல்லையா? அப்போ யார் யாருக்கு தக்கவாறு சொல்ல வேண்டும் இருக்குதா இல்லையா? இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரி சொல்லக்கூடாது. அப்ப பொய் சொல்லணுமா? உண்மை என்றால் எல்லாரிடமும் ஒரே மாதிரி தான் பேசணும். ஆனால் உண்மையை கூட நீங்க எப்படி அடக்கி வாசிக்கலாம், அடக்கி வாசிக்கலாம். ஒருத்தன் வந்து ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறான், பயங்கர பெயின். அவனுடைய அப்பா வந்து கார் ஆக்சிடென்ட்ல விழுந்துட்டாரு, நீங்க கேள்விப்பட்டீங்க. இப்ப இவன்ட உண்மைதானே சொல்லணும், மறைக்க கூடாதுன்னு அவன் நெஞ்ச பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவனை கூட்டிட்டு போறீங்க. உங்களுக்கு போன் வருது, அப்பா ஆக்சிடென்ட் கார்ல அவனுக்கு அப்பான்ட்டு. அவனுக்கு உண்மையை சொல்லுவீங்களா? சொல்லலாமா? உண்மையை சொல்லலாம், இப்ப வேண்டாம். ஒரு போஸ்ட்போன் பண்ணுவீங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இவனை என்ன பண்ணுவான், சரி செய்வோம். அதுக்கப்புறம் மெதுவா இதை சொல்லணும். இல்ல உடனே சொன்னீங்கன்னு வைங்க, நிறைய இடங்கள்ல இல்லையா? அப்போ அவருடைய குணத்துக்கு தக்கவாறு, அவருடைய வாழ்க்கை நிலைக்கு தக்கவாறு, அவருடைய பண்பிற்கு தக்கவாறு சொல்ல வேண்டும். நல்ல ஞாபகம்.